அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் தவிர்க்காமல் உங்களுக்காக ஒரு நல்ல வீட்டை முழுமையாக கொண்டு வந்துள்ளேன். இந்த வீடு எங்களுக்காக 1270 சதுர அடியில் கட்டப்பட்டது. வீட்டின் முன் 30 அடி சாலை இருந்தால் இணைப்பு உள்ளது. அந்த 30 அடி சாலையுடன் பிரதான சாலை இணைக்கப்படும். பெரும்பாலான மக்கள் குறைந்த விலையில் ஒரு வீட்டை வாங்க விரும்புகிறார்கள். ஆனால் விகிதங்கள் மிக அதிகமாக உள்ளன. ஆனால் நாங்கள் உங்களுக்காக குறைந்த விகிதத்தில் வீடுகளை கொண்டு வருவோம். எனவே தயவுசெய்து சேனலுக்கு குழு சேரவும், அறிவிப்பிற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யவும் முடியும். வீட்டின் விவரங்களுக்குள் சென்றால் அது எங்களுக்கு பிரதான சாலைக்கு மிக அருகில் உள்ள வீடு. ஆனாலும் இந்த வீடு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்புடன் எந்த கவலையும் இல்லாமல் ஒரு வாஸ்துவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் அனைத்து ஆவணங்களும் உள்ளன. மேலும் வங்கிக் கடன் உங்களுக்கு 75 விழுக்காடு வரை வந்தாலும் கூட எந்த பதற்றமும் இல்லாமல் வங்கிக் கடனுக்கு நீங்கள் செல்லலாம். ஆனால் வங்கிக் கடனில் 75 விழுக்காடு உங்கள் சுயவிவரத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் நீங்கள் பெறும் சம்பளத்தையும் சார்ந்துள்ளது. வீட்டில் ஒரு ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டி உள்ளது. அந்த போர்வெல் எங்களுக்கு 350 அடி வரை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தண்ணீரை பயன்படுத்தலாம். தண்ணீர் தொட்டியும் மிக பெரியதாக இருந்தால் அது கட்டப்பட்டுள்ளது. மேலும் உங்களிடம் நகராட்சி நீர் இணைப்பும் உள்ளது. இது உங்களை நீர் ஆலை தொட்டியிலும் விட்டுவிடும். இந்த வீட்டில் எங்களுக்கு 3 குளியலறைகள் உள்ளன. ஒன்று மாஸ்டர் படுக்கையறையிலும் ஒன்று பொதுவான குளியலறை மண்டபத்திலும் உள்ளது. மேலும் எங்களுக்கு படிகளின் கீழ் ஒரு விருந்தினர் குளியலறை வழங்கப்படுகிறது. இந்த வீட்டில் மொத்தத்தில் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. அந்த பார்க்கிங் இடத்தில் நாம் 2 கார்களை மாற்றலாம். அந்த பார்க்கிங் இடத்தில் ஒரு ஹால் மற்றும் டைனிங் ஹால், பூஜை அறை மற்றும் அறை திறந்த சமையலறை, மாஸ்டர் படுக்கையறை, இணைக்கப்பட்ட குளியலறை, பொதுவான குளியலறை ஆகியவை உள்ளன. இதன் பொருள் இது எங்களுக்கு BHK சுயாதீன வீடு. புதுப்பிப்புகளை தவறவிடாதீர்கள் என்பதை உறுதிப்படுத்த எங்கள் சேனலுக்கு குழுச்சேரவும்.
கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த வீடியோவுக்கு கிட்டத்தட்ட 1000 லைக்குகள் கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.